சின்ன குழந்தை அவன் கண்ணை மூடி இந்த உலகினில் இப்போது தூங்குவதுதான் சுகமான தூக்கம். கண்ணை விழித்து இந்த காசினியை காண்கையில் என்ன துயர் வருமோ, எங்கெங்கே அடி விழுமோ, செய்ய தொழில் வருமோ, திண்டாட்டம் தான் வருமோ, வெயில் அழைத்து வரும் வியர்வையில் நீராடி ஐயா பசி என்று அலைகின்ற நிலை அவனுக்கு வருமோ, காதல் வருமோ, காதலுக்கு மோதல் வருமோ, முறைகெடுவார் துணை வருமோ, நன்றி இல்லா நண்பர்கள் தான் நாள் பொழுதும் சொல்வாரோ, நலமிழந்த பெண்ணொருத்தி நாயகியாய் வருவாளோ, செய்ய தொழில் வருமோ, திண்டாட்டம் தான் வருமோ, இப்போது யார் அறிவார், அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும். கொதித்தல், வெம்பலித்தல், வேதனித்தல், நடுநடுங்குதல் அத்தனையும் தாங்குதற்கு அடித்தளங்கள் வேண்டாமா? எனவே இப்போது தூங்கட்டும், இனிமேல் விழிப்பதற்கு, இப்போது சிரிக்கட்டும், இனிமேல் அழுவதற்கு, அவனை எழுப்ப.